ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் இயல் இரண்டுல மனம் கவரும் மாமல்லபுரம். கலைகளும் இலக்கியங்களும் ஒரு நாட்டின் பண்பட்ட நாகரிகத்தை வந்து உலகுக்கு உணர்த்துணவா உள்ளன. நூற்றாண்டுகள் பல கடந்தும் கலைநயம் குறையாமலும் அழகு சிதையாமலும் விளங்கும் கலை செல்வங்கள் பல தமிழகத்துல காணப்படுகின்றன. அவற்றுள்ள ஒன்றை பற்றி தான் நம்ம இப்ப பாடத்துல பார்க்க போறோம். மனம் கவரக்கூடிய அளவுல மாமல்லபுரத்தில் காணப்படுகின்ற கற்சிற்பங்கள். உரையாடல் போல இப்பாடமானது காணப்படுது. குளிர்ந்த காற்று வீசுது, வெளிச்சம் எங்கும் பரவி காணப்படுது. கயல்ங்கிற பெண் தன் கண்களை அகல விரித்து பார்க்கிறா. என்ன இடம் இது, நாம எங்க இருக்கிறோம் அப்படின்னு கண்களை கசக்கி கொண்டு பார்க்கிறா. அவளுக்கு முன்னால ஒரு கோயில் தெரியுது. வியப்புடன் பார்க்கிறா. அது கோயில் போலவும் இருக்கு, தேர் போலவும் இருக்கு. அப்ப இதை பற்றி யாரிடம் கேக்குது அப்படின்னு சொல்லி அவ திகைத்து பார்த்து கொண்டிருக்கிற நேரத்துல தூரத்துல ஒருவர் குதிரையில வந்து கொண்டிருப்பது தெரியுது. தோற்றத்துல அரசரை போல இருக்கிறாரு. இவர் யாரா இருக்கும், சரி அருகில் வரட்டும் பார்க்கலாம் அப்படின்னு என்றா. குதிரை அவ அவர் அவளுடைய கயல் அருகில வந்து நிக்குது. குதிரையில இருந்து வந்தவரு இறங்குறாரு. கயல் அவரிடம், ஐயா வணக்கம், தாங்க பார்ப்பதற்கு அரசர் அரசர் போல் உள்ளீர்கள், தாங்கள் யார் என்று தெரிந்து கொள்ளலாமா என்று கேட்கிறார். நான் தான் பல்லவ அரசன், என் பெயர் வந்து நரசிம்மவர்மன், நான் வந்து மற்போரில் சிறந்தவன், அதனால எனக்கு மாமல்லன் என்னும் பெயர் உண்டு. அப்போ மாமல்லன் என்னும் சிறப்பு பெயர் படைத்தவர் யாரு அப்படின்னு சொன்னா நரசிம்மவர்மன். நரசிம்மவர்மன்கிறவர் யாருன்னா ஒரு பல்லவ அரசர். நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. பல்லு வந்து நம்ம என்னன்னா சரி மல்லுக்கு யாராவது கோவத்துல வந்தாங்கன்னு சொன்னோம்னா உடனே நர நரன்னு க கடிப்பாங்க, அப்படிதானே? அப்ப பல்லவ அரசன் சொன்னோம்னா நரசிம்மவர்மன் மற்போர்ல சிறந்தவர், மாமல்லன் என்ற பெயரோடு காணப்படக்கூடியவர். நம்ம உடம்புலயே கல்லு போல என்னது உறுதியா அந்த பல்லானது காணப்படுது அப்படின்னா கூட இந்த கற்களை கொண்டுதான் காணப்படும். அப்ப கல்லால சிலை செஞ்சது அப்படிங்கும்போது பல்லவரசர் காலம் அப்படின்னு கூட எளிமையா ஞாபகத்துல வச்சுக்கிடலாம். அப்போ அரசர் மாமல்லர் அவர்கள் வந்து கயல் பெயர் என்னன்னு கேட்கும்போது மேதி கயல் அப்படின்னு சொல்லும்போது மேதி அப்படின்னு ஒண்ணு மேங்கிறது என்னன்னு சொன்னா அம்மா பெயர் மங்கை, அப்பா பெயர் வந்து திருநாவுக்கரசு, அதனுடைய முதல் எழுத்து தான் தலைப்பெழுத்துல என்னது மேத்தின்னு சொல்லி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி எடுத்து சொல்றா. அதை பார்த்த உடனே அவருக்கு மகிழ்ச்சியா இருக்கு. நரசிம்மவர்மன் வந்து எதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க போது இது கோவிலா தேரான்னு தெரியல, அதான் குழப்பத்துடன் பார்த்து கொண்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி கயல் எடுத்து சொல்றா. அப்ப நரசிம்மவர்மன் அவர்கள் வந்து கயல்கிட்ட என்ன சொல்றாங்க, எடுத்து சொல்றாங்க. ஒரே பாறையில செதுக்கி செய்யப்பட்ட கோவில் தான் இது. ரதம்னு சொல்லும் போது தேர் குறிக்கக்கூடியதான் ரதம், தேர் போன்ற வடிவத்துல இருக்குது, அதனால இதனை ரத கோயில் என்று அழைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாமல்லர் அவர்கள் விளக்குறாங்க. அங்க ஐந்து ரதங்களானது என்ன செய்து காணப்படுது. அந்த ஐந்து ரதங்கள் அங்க இருக்கிறதுனால அந்த இடத்துக்கு என்னன்னு சொன்னா பஞ்ச பாண்டவர் ரதம்னு சொல்லி பெயரிட்டு இருக்காங்க. பஞ்ச பாண்டவர்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் மகாபாரதத்துல அஞ்சு பேரு. அந்த ஐந்துன்னு வரும்போது பஞ்சு அப்படின்னு சொல்லி வரும். அப்ப பஞ்ச பாண்டவருடைய ரதம்ச்சு அதுக்கு பெயரிட்டிருக்காங்க. இந்த பஞ்ச பாண்டவர் ரதமானது யாருடைய காலத்துல உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொன்னா நரசிம்மவர்மனுடைய காலத்துலதான் உருவாக்கப்பட்டுச்சு. அவருடைய சிறப்பு பேர் தான் மாமல்லர் அப்படின்னு சொல்லிட்டு.
நரசிம்மவர்மனுடைய காலம் என்னன்னு சொன்னா ஏழாம் நூற்றாண்டு. ஏ அப்பா ஏழாம் நூற்றாண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஏ எவ்வளவு அழகா இருக்கு அப்படிம்போம்ல. அப்ப ஏழுங்கிறத மறக்க கூடாது. ரொம்ப அதை பார்த்தோன்னா ரொம்ப நம்மளுக்கு எல்லாவற்றையும் எடுத்து அப்படியே சுத்தி சுத்தி பார்க்கணும் போல இருந்துச்சு அப்படின்னு கூட ஞாபகத்துல வச்சுக்கிட்டோம்னா ஏழாம் நூற்றாண்டு தான் சேர்ந்தவர் தான் யாருன்னு சொன்னா பல்லவரசர் அவர்கள். இந்த இதை உருவாக்குறதுக்கு என்ன அப்படின்னு சொன்னா அங்கேயே இருந்த பாறைகள்ல தான் அவற்றை என்ன செஞ்சிருக்காங்க, உருவாக்கியிருக்காங்க. தெரிந்து தெளிவோம்ல மாமல்லபுரத்துல காண வேண்டிய இடங்கள் கொடுத்திருக்கப்பட்டிருக்கு. அர்ஜுனன் தபசு, அர்ஜுனன் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பஞ்ச பாண்டவர்கள்ல வில்வித்தையில சிறந்தவர் யாருன்னு சொன்னா அர்ஜுனன் அவர்கள். அர்ஜுனன் கடற்கரை கோயில், பஞ்ச பாண்டவர் ரதம், ஒற்றைக்கல் யானை, குகை கோயில், புலி குகை, திருக்கடல் மல்லை, கிருஷ்ணரின் வெண்ணெய் பந்து, கலங்கரை விளக்கம். இந்த கற்கள் எல்லாம் கோயிலா மாற்றுறதுக்கு எண்ணம் எப்படி ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்னன்னு சொன்னா, ஒரு மனுஷனுக்குள்ள உருவாகக்கூடிய கற்பனை தான் அவனுடைய எதிர்காலத்துல ஒரு சிறந்த மனிதனை அவனை தீர்மானிக்குதுங்கிறத இந்த கதை மூலமா ஒவ்வொருவரும் அறியலாம். சிறுவனா இருந்த போது ஒரு நாள் தந்தையோடு இந்த கடற்கரைக்கு பல்லவரசர் அவர்கள் நினைச்சாங்க வராங்க, நரசிம்மவர்மன் அவர்கள். இந்த பாறையின் அருகில விளையாடி கொண்டிருக்கும் போது இந்த பாறையுடைய நிழல் வந்து எப்படின்னா யானை போல தரையில விழுது. அப்போ தந்தைகிட்ட வந்து அதனை காட்டி கேட்காங்க, என் தந்தை நரசிம்மவர்மா, இது யானை போல தெரிகிறது, அதோ அந்த குன்றி நிழலை பாரு, அது கோவில் போல தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு மகன்கிட்ட எடுத்து சொல்றாங்க. நரசிம்மவர்மனுடைய தந்தை பெயர் என்னன்னு சொன்னா மகேந்திரவர்ம பல்லவன் சொல்லி வரும், நம்மளுக்கு பின்னாடி வரும். மகேந்திரவர்ம பல்லவன், நரசிம்மவர்மனுடைய தந்தை பெயர் மகேந்திரவர்ம பல்லவருங்கிறது. அப்போ அவங்க அப்பா கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அந்த குன்றை வந்து கோயிலாவும் இந்த குன்றை வந்து கோயில் முன் நிற்கும் யானை போல மாற்றி விட்டா நன்றா இருக்குமேன்னு சொல்லிட்டு நரசிம்மன் அவர்கள் சொல்றாங்க. நல்ல சிந்தனை, இவை இரண்டு மட்டுமில்ல உள்ள ஒவ்வொரு குன்றையும் நம்ம என்ன செய்ய சிற்பமா மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பாறையும் நந்தி, சிங்கம், யானைன்னு சொல்லிட்டு மாற்ற மாற்றுவோங்காங்க. அப்படிதான் இந்த கடற்கரை முழுவதுமே என்னன்னா சிற்பக்கலை கூடமா மா மாற்றம் பெற்றுச்சு. பல்லவ நாட்டை ஆட்சி செய்ததுல முதல் முதல்ல உள்ளது யாருன்னா மகேந்திரவர்ம பல்லவர். என்னன்னு சொன்னா மகேந்திர எடுத்து சொல்றாரு அப்படின்னு சொல்லி ஞாபகத்துல சொன்னா மகேந்திரவர்ம பல்லவர் தான் முதல்ல. அதுக்கு அடுத்து அவருடைய பையன் நரசிம்மவர்மன், அடுத்து அவருடைய பையன், அவருடைய பேரன். இந்த நான்கு தலைமுறைகள்ல உருவாக்கப்பட்டதான் இந்த சிற்பங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பெருமையோடு மாமல்லர் அவர்கள் எடுத்து சொல்றாங்க. மாமல்லபுரத்திலேயே சிற்ப கலைகளின் உச்சமா இருக்கக்கூடியது எது அப்படின்னு சொன்னா அர்ஜுனன் தபசு. அர்ஜுனன் தபசு காணப்படும் பாறையின் முன்னாடி என்னன்னு சொன்னா அங்குள்ள ஒவ்வொரு பாறையிலையும் மனிதர்கள், விலங்குகள், பறவைகள் போன்ற சிற்பங்கள் வந்து செதுக்கப்பட்டிருக்கு. இவை எல்லாமே உயிருள்ளவை போல நேர்ல பார்க்கக்கூடிய அளவுல அழகா இருக்கு. அர்ஜுனன் தபசு சிற்பங்கள் வந்து புடைப்பு சிற்பங்கள் என்று அழைக்கப்படுது. புடைப்பு சிற்பங்கள் போது கல்லுல வந்து அந்த தோற்றத்தை வெளி கொண்டு வரக்கூடிய அளவுல என்ன செஞ்சிருப்பாங்க, அந்த கல் கற்களை செதுக்கியிருப்பாங்க முப்பரிமாண முறையில. முழுவதுமா தெரியாம என்னன்னு சொன்னா ஒரு பக்க வடிவத்தை மட்டுமே பார்க்கக்கூடிய அளவுல என்ன செய்யும் காணப்படக்கூடியதுதான் புடைப்பு சிற்பங்கள்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அர்ஜுனன் தபசுடைய சிற்பங்கள் எப்படி காணப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னா புடைப்பு சிற்பங்களா காணப்பட்டுச்சு அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும். அந்த இடத்துல மட்டுமே என்னன்னு சொன்னா நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட சிற்பங்களானது காணப்பட்டுச்சு.
இந்த பாறைகளுக்கு ஏன் அர்ஜுனன் தபசுங்கிற பெயர் வந்துச்சு அப்படின்னு சொன்னா, கண்களை மூடிக்கிட்டு இரு கைகளையும் உயர்த்தி வணங்குவது போல ஒரு சிற்பம் காணப்படுது. அந்த சிற்பத்தினுடைய உடலானது மெலிந்து எலும்புகளும் நரம்புகளும் வெளியே தெரிவது போல அழகா செதுக்கியிருக்காங்க. அது யாருன்னு சொன்னா அர்ஜுனனால தவம் செய்யக்கூடிய காட்சி தான் அது. அதனாலதான் அந்த இடத்துல என்னன்னு சொன்னா அர்ஜுனன் தபசுன்னு சொல்லி பெயர் வைக்கப்பட்டிருக்கு. இதற்கு வந்து பகீரதவன் தவன் என்று பெயர். என்னன்னு சொன்னா ஒருவர் உடல் மெலிந்து எலும்பும் நரம்பும் வெளியே தெரிவது போல காணப்படுச்சுன்னு நமக்கு பார்த்த உடனே பக்குன்னு இருக்கும்ல அப்படின்னு ஞாபகத்தை வச்சுக்கிட்டோம்னா அர்ஜுனன் தபசு என்ன என்பதற்கு மற்றொரு பெயர் என்னன்னா பகீரதவன் தவம் அப்படின்னு சொல்லி மறக்காம இருக்கும். இந்த பாறைகளுக்கு இடையில என்னன்னு சொன்னா நீர் வடிவது போல ஒரு தடம் காணப்படுது. அந்த தடத்துல என்னன்னு சொன்னா ஆகாய கங்கையே பூமிக்கு வருவது போல அமைக்கப்பட்டிருக்கு. மழை காலத்துல தண்ணீர் வந்து அதன் வழியா என்ன செய்யுது, கங்கை ஓடி வருவது போல காட்சி கொடுக்கக்கூடியதா அந்த இடம் காணப்படுது. இவ்வாறு அந்த இடத்துல பல சிற்பங்களானது காணப்படுது. தமிழகத்தின் மிகப்பெரிய சிற்பக்கலை கூடம் எது அப்படின்னு சொன்னா மாமல்லபுரம் தான். சிற்பக்கலைகள் நான்கு வகையா பிரிக்கப்படுது. குடைவரை கோயில்கள், பாறை வந்து குடைஞ்சு செய்யப்பட்டதுதான் குடைவரை கோயில்கள். ஒற்றைக்கல் கோயில்னா ஒற்றை கல்லை கொண்டே கோயில்கள் அமைக்கப்பட்டது ஒற்றைக்கல் கோயில். கட்டுமான கோயில்கள் போது தன்னுடைய தேவைக்கேற்ப எந்த இடத்துல எப்படி அமைக்கணுமோ அவ்வாறு அமைக்கப்படக்கூடியதான் கட்டுமான கோயில்கள். புடைப்பு சிற்பங்கள் போது அந்த பாறையிலேயே என்னன்னு சொன்னா அந்த சிற்பமானது வெளியே தெரியக்கூடிய அளவுல ஒரு பக்கமே நம்ம முழுமையா பார்க்கக்கூடிய அளவுல காணப்படக்கூடியதான் புடைப்பு சிற்பங்கள். நரசிம்மவர்மனுடைய மற்றொரு பெயரான மாமல்லன்கிற பெயரை தான் என்னன்னு சொன்னா மாமல்லபுரம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிருக்காங்க, வச்சிருக்காங்க. தற்பொழுது என்னன்னு சொன்னா இந்த ஊரை மகாபலிபுரம்னு சொல்லி அழைக்கிறோம். இவ்வாறு கயலானவள் என்னன்னு சொன்னா அரசனோடு உரையாடுவது போல இந்த நிகழ்ச்சியானது வடிவ வடிவமைக்கப்பட்டிருக்கு. திடீர்னாப்புல எழுப்புறாப்புல இருக்கு. என்னன்னு பார்த்தோன்னா கயலானவள் வீட்டுல கனவு கண்டு கொண்டு இருந்திருக்கா. என்னன்னு பார்க்கும்போது முந்த நாள் வந்து சுற்றுலா செல்றதுக்காக ஆசிரியரானவர் அந்த சுற்றுலா செல்ல இடம் செல்ல இருந்த மாமல்லபுரத்தை பற்றி என்ன செஞ்சிருப்பாங்க, விளக்கி சொல்லியிருப்பாங்க. அதை வந்து அதை தான் அவளுக்கு கனவுல என்ன செஞ்சிருக்கு, அப்படி நேர்ல பா பார்க்கறது போல கனவு காண்டிருக்கா. நாமளும் நம்ம வாழ்க்கையில வந்து நம்ம எதை எதிர்பார்க்கிறோமோ எதை பெற்றுக்கொள்ளணும்னு நினைக்கிறோமோ அதை வந்து நம்ம திரும்ப திரும்ப நினைக்கும் போது அதுவே என்ன செய்யும், கனவு போல நமக்கு வெளிப்படக்கூடியதா காணப்படும். அப்துல் கலாம் ஐயா அவர்கள் கனவு காணுங்கள் என்று சொன்னாங்க. கனவுங்கிறது நம்ம தூக்கத்தை வந்து தொலைத்து நம்மளுடைய எண்ணத்தை வந்து நிறைவேற்றக்கூடியதா அந்த வார்த்தையை. அதனால என்னன்னு சொன்னா இந்த பாடத்தை கேட்டதோடு மட்டும் இல்லாம தேர்விலையும் கேள்வி கேட்டு சரியான பதிலை எழுதி வெற்றி பெறுவோம். வாழ்த்துக்கள்.